Sattam ungalukaga நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் தெரிந்து கொள்ளவிருக்கும் தகவல் போலியான வாரிசு சான்றிதழ் குறித்து தான். போலின்ற ஒரு விஷயம் நம் நாட்டில் கலக்காத இடம் எங்காவது இருக்கா காமிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சீமான் அவர்கள் சொல்றதை போல வாய்ப்பில்லை ராஜா வாய்ப்பில்லை அப்படிதான் சொல்ல வேண்டியிருக்கு. வாரிசு சான்றிதழை விடுங்க, உயிரோடு இருக்கிற அப்பா அம்மாவுக்கு இறப்பு சான்றிதழ் வழங்கி வரக்கூடிய அப்பா டக்கரங்களாம் நம்ம ஊர்ல தாங்க இருக்காங்க. அப்படின்னா போலின்ற ஒரு விஷயத்த நம்ம தடுக்கவே முடியாதா? போலியான வாரிசு சான்றிதழ் வாங்கி வர்றவங்களை நம்ம தடுக்கவே முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்குமே வாய்ப்பில்லை தான். வாரிசு சான்றிதழ் எவ்வளவு முக்கியம்னு சொல்லிட்டு நம்ம எல்லோருக்குமே தெரியும். முக்கியமாக சொத்து தொடர்பான விஷயம் அப்படின்னா, நீங்கள் ஒரு சொத்தை வாங்கும் பொழுது சொத்தின் உரிமையாளர் பேரில் சொத்து இருக்கா அப்படிங்கிற பத்திரத்தை பார்ப்பீங்க. அதே போல் சொத்தின் உரிமையாளர் உயிரோடு இல்லை அப்படின்னா கட்டாயம் வாரிசு சான்றிதழை பார்ப்பீங்க. அந்த வாரிசு சான்றிதழை வைத்து தான் சொத்துக்கு தற்போதைய உரிமையாளர் யார் அப்படின்ற ஒரு முடிவுக்கு சொத்து வாங்குவாங்க வருவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு சொத்தை, அந்த சொத்து வில்லங்கமற்ற சொத்து தான், அந்த சொத்து உண்மையான சொத்து தான், நம்பகத்தன்மையான சொத்து தான் அப்படிங்கிறத நிரூபிக்கக்கூடிய ஆவணங்களில் இந்த வாரிசு சான்றிதழ் முக்கியமான பங்கை வகிக்கிறது. அப்படின்னா அதில் ஒரு போலி இருக்கும் பொழுது அதை நம்ம எப்படிங்க தவிர்க்க முடியும்? அதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டார்களா? யாரிடம் போய் புகார் கொடுப்பது? இப்படியெல்லாம் எல் நிறைய பேருக்கு மன உளைச்சல் இருக்கும். நிச்சயமாக என்னிடம் ஒரு கிளைண்ட் வந்து ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு வந்தார், சொத்து பத்திரம். அது அந்த சொத்து பத்திரத்தில் அவருடையது தான் அந்த சொத்து அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆவணத்தை கொடுத்தார். அந்த ஆவணத்தை பார்த்துட்டு இருக்கும்போது தான் தெரிஞ்சது அவங்களுடைய அப்பாவும் உயிரோடு இல்லை. அதனால வாரிசு சான்றிதழையும் எடுத்துகிட்டு வந்திருந்தார். அந்த வாரிசு சான்றிதழில் அந்த நபர் மட்டும்தான் வாரிசு அப்படின்னு அந்த வாரிசு சான்றிதழில் குறிப்பிட்டிருந்தாங்க. அதே போல் அவர் ஒரு ஆவணம் கொண்டு வந்தார்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஆவணத்தில் படித்து பார்க்கும்போது தான் தெரியுது அவங்களுடைய அப்பா எழுதியிருக்காரு. அந்த ஆவணத்தை எழுதியவர் அவங்களுடைய அப்பா தான். அவர் எழுதியிருக்கும் போது அதில் என்ன எழுதியிருக்காருன்னா, என்னுடைய மூத்த மகனுக்கு மேற்குறிப்பிட்ட இந்த சொத்தை அவருக்கு கொடுத்த, இந்த ஊரில் இருக்கிற சொத்தை, என்னுடைய மகளுக்கு இந்த சொத்தை கொடுத்த, என்னுடைய இரண்டாவது மகனுக்கு இந்த சொத்தை கொடுக்குறேன் அப்படின்னு எழுதியிருக்காரு. அப் இதன் மூலமாக என்ன தெரிய வருது? வாரிசு சான்றிதழில் அவர் கொண்டு வந்த வாரிசு சான்றிதழில் அந்த கொண்டு வந்த கிளைண்ட்டோட பேர் மட்டும்தான் இருக்குது. அப்படின்னா அவர் மட்டும்தான் வாரிசு அப்படின்னு சொல்லிட்டு வாரிசு சான்றிதழ் வாங்கி வந்திருக்காரு. ஆனால் அடிஷ்னலாக அவர் வைத்திருந்த ஆவணத்தின் மூலமாக தான் அவருக்கு ஒரு சகோதரரும் சகோதரியும் இருக்காங்கன்னு தெரிய வருது. இது வந்து இந்த ஆவணத்தின் மூலமாக தெரிய வந்தது. ஆனால் உண்மையில் அவருக்கு எத்தனை பேர் உடன் பிறந்தவங்கன்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்க முடியாது. நம்ம வந்து உண்மையான சொத்தின் உரிமையாளர் யார் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு முக்கியமாக பயன்படக்கூடிய ஆவணமாக நம்ம நம்புவது இந்த வாரிசு சான்றிதழ் தான். இப்படி ஒரு போலியான வாரிசு சான்றிதழ் கூட ஒரு அவங்க அடிஷ்னலாக ஒரு ஆவணம் வைத்திருந்ததால் அது கண்டுபிடிக்க முடிஞ்சது. எங்கோ ஒரு மூலையில் இருக்கக்கூடிய சொத்துக்கு எங்கோ வசிக்கக்கூடிய ஒருவருக்கு இத்தனை பேர் தான் வாரிசு அப்படின்னு யாருமே உறுதிட்டு சொல்ல முடியாது. எல்லோரும் நம்புவது இந்த வாரிசு சான்றிதழை தான். ஆனால் இப்படி போலிகள் இந்த வாரிசு சான்றிதழ் மூலமாக நிறைய ஈசலை பு ஒரு புற்று எடுத்த உடனே அதுலேருந்து ஈசல் வெளிவரும் இல்லைங்களா, அதுபோல் போலியான வாரிசு சான்றிதழ்கள் எங்கும் பரவி கிடக்கிறது. நான் வந்து நிறைய போலியான வாரிசு சான்றிதழ்களை என்னுடைய கிளைண்ட்டு கொண்டு வரக்கூடிய டாக்குமெண்ட் மூலமாக பார்த்திருக்கிறேன். இப்போது என்ன நம்ம சொல்ல வரக்கூடிய கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு முடிவு கட்டும் வகையில் மே கடந்த வாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி சுப்பிரமணியன் அவர்கள் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. கோயம்புத்தூரை சேர்ந்த நபர் ஒருவர், அவங்க மேட்டுப்பாளையம் அந்த பகுதியில் வசிக்கக்கூடியவங்க. அவர் வாரிசு சான்றிதழுக்காக தாசில்தார் ஆஃபீஸில் விண்ணப்பம் செஞ்சிருக்காரு. ஆனால் தாசில்தார் அலுவலகத்தில் வாரிசு சான்றிதழ் கொடுக்க முடியாது அப்படின்னு மறுத்துட்டு இருக்காங்க. அதனால அவர் சளைக்காமல் அவர் ரிட் வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் பதிவு செய்கிறார். அந்த ரிட் வழக்கை விசாரித்த நீதிமன்றம் தான் இப்படி ஒரு அதிரடியான தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கில் அந்த விண்ணப்பம் செய்த அந்த நபருக்கு ஒரு சகோதரரும் இரண்டு சகோதரிகளும் இருக்காங்க. ஆனால் அதை மறைத்து அவர் மட்டும்தான் வாரிசுன்னு சொல்லிட்டு தான் அவர் விண்ணப்பம் செஞ்சுருக்காங்க. அதனால தான் தாசில்தார் அலுவலகத்தில் அவருக்கு வாரிசு சான்றிதழ் கொடுக்க மறுத்துட்டு இருக்காங்க. இதை கவனித்த நீதிமன்றம் அரசு துறை வழக்கறிஞரிடமும் மற்றும் எதிர்த்தரப்பு வழக்கறிஞர்களிடமும் கேள்வி எழுப்பி அதன் மூலமாக ஒரு முடிவுக்கு வராங்க. என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபோர்ஜரியாக அவரே விண்ணப்பம் செய்யும் பொழுது அவர் மட்டும்தான், அவருக்கு சகோதரர் இருக்கிறதையும் சகோதரிகள் இருக்கிறதையும் மறைத்து விட்டு அவர் மட்டும்தான் வாரிசுன்னு சொல்லிட்டு ஒரு போலியான தகவலை அரசு அதிகாரிகளிடம் தெரிவிக்கிறார். அதற்கு என்ன தண்டனை அப்படின்ற ஒரு விஷயத்தை பட்டியலிடுறாங்க. அதே போல இனிமேல் ஃபோர்ஜரியாக, அதாவது ஏமாற்றுத்தனமாக இல்லைன்னா போலியான ஆவணங்களை நான் மட்டும்தான் வாரிசு அப்படின்ற போல அப்படின்ற மாதிரியான விஷயங்களை முன்னெடுத்து, அதே போல ஒரு ஐந்து நபர்கள் வாரிசு அப்படின்னா ஒரு ரெண்டு நபர்களுடைய பேரை மட்டும் அதில் குறிப்பிட்டு மீதி மூன்று பேர் பேரை விடுபடுவது, இல்லைன்னா வந்து பெண் குழந்தைகள் இருப்பாங்க, அவங்களுடைய பேரை வாரிசு சான்றிதழிலிருந்து எடுத்துடணும்னு நினைப்பாங்க. இப்படியான ஏமாற்று வேலைகளை, போலியான தகவல்களை அரசு அலுவலகத்தில் யார் பதிவு செய்து கொடுத்தாலும், பொதுவாக இந்த வழக்கில் குறிப்பிடுவது லீகல் சர்டிஃபிகேட் வாங்கும் பொழுது வாரிசு சான்றிதழ் பெறுபவர்கள் இப்படியான போலியான தகவல்களை கொடுத்தால் அந்த போலியான தகவல்கள் உண்மை என கண்டறியப்பட்டால் உடனடியாக சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் அவங்களை அவ அவர்களை அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க காவல்துறையில் புகார் அணி அளிக்க வேண்டும். ஐபிசி செக்ஷன் ஃபோர் டுவெண்ட்டி இந்த செக்ஷனின் கீழ் அவங்க அவர்கள் மீது கிரிமினல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறத நீதிமன்றம் வலியுறுத்தியிருக்காங்க. மோசடி, ஏமாற்று வேலை ஆகிய பிரிவுகளின் கீழ் அவங்க தண்டிக்கப்படுவாங்க. அவங்க மட்டும் இல்லை, இப்படி போலியான வாரிசு சான்றிதழ் கொடுக்க உடந்தையாக இருப்பவர்கள் அரசு அலுவலர்களாக இருந்தால் அவர்கள் மீதும் இந்த குற்ற குற்ற செயல் தொடர்பான வழக்குகள் பதிவாகும். அது மட்டும் இல்லை, இப்படி ஒரு போலியான விஷயத்தை அரசு அதிகாரிகள் தெரிந்து கொண்ட பிறகும் அவர்கள் காவல்துறையில் புகார் அளிக்கவில்லை அப்படின்னா அவர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் இந்த தீர்ப்பில் பதிவு செய்திருக்காங்க. அது மட்டும் அல்லாமல் வருவாய்த்துறை வருவாய்த்துறையில் நிர்வாகம் வருவாய் நிர்வாகத்துறை கமிஷனர் அவங்களுக்கு ஒரு இந்த ப தீர்ப்பின் மூலமாக ஒரு விஷயத்தை தெரிவுபடுத்தியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த துறையில் இருப்பவங்க அவங்களுடைய ஐந்து வாரத்திற்குள் அவர்களுடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை அலுவ அலுவலகத்திற்கும் ஒரு சுற்றறிக்கையை அனுப்ப வேண்டும். இனிமேல் போலியான தகவல்களை கொடுப்பவர்கள், போலியான தகவல்களை கொடுத்து வாரிசு சான்றிதழ்கள் பெறுபவர்கள் மீது கிரிமினல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கருத்தை நீதிமன்றம் தெளிவுபடுத்தியிருக்கிறது. அதனால் இனிமேல் அக்கா தங்கை இருக்காங்க, அவங்கள மறைத்து விட்டு நான் மட்டும்தான் வாரிசுன்னு சொல்கிறது, இல்லைன்னா ஆண்கள் மட்டும் தான் வாரிசு என்று வாரிசு சான்றிதழ் பெற்று வருவது, இப்படியான விஷயங்களை செய்பவர்கள் கவனத்தில் வைத்து கொள்ள வேண்டியது, இனிமேல் இப்படி நீங்கள் ஒரு நடவடிக்கையில் ஈடுபட்டால் சாதாரணமான விஷயம் தானே, அவ்வளோதான், நீங்கள் ஏதோ தவறு பண்ணிட்டீங்க போங்க அப்படின்லாம் விட மாட்டாங்க. உங்கள் மீது கிரிமினல் நடவடிக்கை எடுக்கப்படும், நீ உங்கள் மீது கிரிமினல் வழக்கு பதிவு செய்யப்படும் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு எச்சரிக்கையோடு இனிமேலாவது இது போன்ற போர்ஜரி வேலைகளில் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவின் மூலமாக தெரியப்படுத்திக் கொள்ள விரும்புகிறேன். அடுத்த பதிவில் நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.